Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் ஒரு அட்டகாசமான kurma. இது பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நல்லா சிம்பிளாகவும் இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இந்த பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் ஊற்றுறேன். இந்த ஆயில் சூடானதுக்கப்புறம் இதில் நான் ரெண்டு பட்டை, ஒரு நாலு லவங்கம் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இது பொரிய விட்டுடலாம். இது பாருங்கள், நல்லா பொரியுது. இப்போ நான் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு மூணு வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். நீல வாக்கில் சன்னமாக கட் பண்ணால் இந்த குருமாவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு இது நம்ம வதக்கிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கலாம். இது பார்த்திங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வேணும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் இருந்தால் நல்லா இருக்காது. இதுக்கு இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வதங்கிருச்சு. இப்போ நான் மீடியம் சைஸ் தக்காளி மூணு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ அதை சேர்த்துட்டு இப்போ இதுக்கு குருமாக்கு தேவையான உப்பு நான் கல் உப்பு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இது வேக வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி இந்த தக்காளி நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணலாம். தக்காளி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. குழைவாக வேகணும். ஆனால் வந்து நம்ம நசுக்கி விடக்கூடாது, நல்லா குழஞ்சா போதும். இப்போ இதில் நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கி விட்டால் கொஞ்சம் நல்லா வேகும். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ நான் இதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு பெரிய கிளாஸில் ஊற்றுறேன். ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு நமக்கு வேகணும். அதனால் மறுபடியும் இதை மூடி இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம். அதுக்கு முன்னே ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு பாருங்கள், ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போது சின்ன தேங்காயெல்லாம் அரை அரை மூடி தேங்காயை இந்த மாதிரி பத்தை போட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இது காரத்துக்கு ஃபுல்லாக நம்ம இந்த காஞ்ச மிளகாய் தான், அது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ஆறு மிளகாய் வச்சுருக்கேன். இது சேர்த்து தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. ஒரு அரை வேக்காடு வெந்திருக்குது. இப்போ இந்த அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி மிக்சியை நான் அலசிட்டு ஊற்றுறேன். கலந்து விட்டுட்டு தேவைன்னா மறுபடியும் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், திக்காக தான் இருக்குது. நான் அதனால் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா இட்லி தோசைங்கும் போது ஓரளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சப்பாத்தினா கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா கிரேவி திக்காக நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே மல்லி இலை தூவி நம்ம இறக்குனா சூப்பரான இந்த kurma ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.